ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க கவி. Welcome to Kavi Dhana media. இன்னைக்கு இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போறோம். இது ஹேர் பேக்னே சொல்ல முடியாது, ஹேர் சீரம் தான் சொல்லணும். பட் நம்ம இதுல ஒரு இன்கிரீடியன்ட் சேர்த்துறதுனால ஹேர் பேக் யூஸ் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நானா ஓனாக தாங்க யூஸ் பண்றது. எப்பயாவது தான் இதை யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்துட்டு ரொம்ப தலை இச்சிங்னஸா ஒரு மாதிரி தலை அரிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா தான் நான் இதை யூஸ் பண்ணுவேன். இதை நீங்க ஒரு டைம் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரெகுலரா யூஸ் பண்ணுவீங்க. இது வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் அல்லது 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். நான் இப்போ யூஸ் பண்றதுனால ரொம்ப ரிலீஃபாகவும் இதாகவும் ஃபீல் பண்றேன். என்னோட ஹேர் பாருங்க எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கே நிறைய டிஃபரன்ஸ் தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்றதுன்றது நம்ம இந்த வீடியோல உங்களுக்கு வச்சிருக்கேன். இதை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்குங்க வீடியோக்குள்ள போலாம்.
நான் ஹேர் பேக் செய்கிறதுக்கு முதல்ல எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் வந்துட்டு வெந்தயம், அதுக்கப்புறமா வந்துட்டு கருஞ்சீரகம். இது ரெண்டுமே வந்துட்டு நம்மளுடைய முடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வந்துட்டு குளிர்ச்சியை தரக்கூடியது வெந்தயம். கருஞ்சீரகம் வந்துட்டு நல்ல கருமை நிறத்தையும் ஒரு நல்ல ஸ்கேல்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை. கருவேப்பிலை நமக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ முடிக்கு முக்கியமானதுன்னு. அடுத்து நான் வேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கிட்டேங்க. வேப்பிலை அந்த கசப்புத்தன்மை வந்து முடியில இருக்கிற அந்த அரிப்பு இதெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது எல்லாமே வந்துட்டு நான் ஒரே ஒரு மொத்தமாக சேர்த்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப நிறைய தண்ணி விட வேணாம், லிமிட்டாக தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா பாயில் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தண்ணியை வந்துட்டு நல்லா கொதித்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு வடிகட்டி ஆற வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் ஸ்கேல்பில் அந்த அரிப்பெல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்காக தான் நான் இந்த ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே அப்ளை பண்ணாலும் ரொம்ப நல்லது. இதுக்கப்புறம் வந்துட்டு நான் முடி கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால ஆளி விதை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ஆளி விதையை அதுக்கப்புறம் செப்பரேட்டாக தனியாக வந்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி அதை வந்துட்டு நல்லா பாயில் பண்ண போகிறேங்க. இதை வந்துட்டு ரொம்ப அப்படியே கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அப்படியே கட்டி மாதிரி ஆகிடும், வடிகட்ட முடியாது. லைட்டாக கொதிச்சு வந்த உடனே அந்த சூடாக இருக்கும் போதே வந்துட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆற வச்சிட்டிங்கன்னா அதை வடிகட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி சூடாக இருக்கும் போதே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அது அப்படியே ஜெல் மாதிரி வரும். அந்த ஜெல்லோட நல்லா வடிகட்டி அந்த ஜெல்லை வந்துட்டு இந்த ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம நல்லா பாயில் பண்ணி அந்த ஜூஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டும் ஒன்று மிக்ஸ் ஆகாத மாதிரி இருக்கும். நல்லா ஸ்பூன் வச்சு அடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க நம்ம ஹேர் பேக் ரெடி. இந்த ஹேர் பேக்கை எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற பார்க்கலாம். ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்கும் போது வாங்க அப்ளை பண்ணுறதை நான் காமிக்கிறேன்.
இதுக்கு வந்துட்டு நம்ம எந்த ஹேர் பேக் போட்டாலுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய ஹேரில் இருக்கிற சிக்கை ஃபுல்லாக கோம் பண்ணி எடுத்துடணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்துட்டு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண போகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு அங்கங்கே முடியல மாட்டி முடி பிஞ்சிட்டு வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கை ஃபுல்லாக கோம் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரையான முடியல, அதாவது எண்ணெய் வைக்காமல் இருக்கிற முடியல வந்துட்டு ஹேர் பேக் போடக்கூடாது. நீங்கள் வந்துட்டு நல்லா தலையில் எண்ணெய் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஆயிலி ஹேரில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் லைட்டாக வந்துட்டு ஒரு நாள் ஆனாலே எனக்கு முடியல இருக்கிற அந்த ஆயில் அப்படியே கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதனால் நுனியில் அந்த இதுலலாம் எண்ணெய் கம்மியாக இருக்கிற இடத்துல நான் இன்னும் நிறைய எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்னுடைய ஹேர் பேக்கை நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தண்ணி மாதிரி இருந்தது ஸ்பூன் அடிக்கும்போது. இப்போ பாருங்கள், அப்படியே அது வந்து சில்லுன்னு ஆக ஆரம்பித்த உடனே இந்த சூடு போன உடனே அப்படியே ஜெல் மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்துட்டு எடுத்து அப்படியே நம்ம முடியல அப்ளை பண்ண வேண்டியதான். ஸ்கேல்புக்கு ஃபஸ்ட்டு கவனம் செலுத்துங்க. ஏன்னா வந்து நம்ம அரிப்புக்காக தானே அது யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் நல்லா ஃபஸ்ட்டு அந்த முடியோட ஸ்கேல்புக்கு அப்படியே நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடணும். பாருங்கள், நான் கை வச்சா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அதில் அப்படி வச்சோன்னாவே வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது. ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அப்ளை பண்ணுறதுக்கே ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே விளையாடிக்கிட்டே நான் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம முடியல ஃபுல்லாக ட்ரையாக இருந்தது இல்லைங்களா, அதில் வந்து ஆளி விதை நம்ம போட்டிருக்கிறதுனால நல்லா முடி ஸ்மூத் பண்ணி கொடுக்கும். அதனால் வந்துட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நுனி முடியிலேருந்து நல்லா உச்சிலேருந்து நுனி முடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது பண்ணி நல்லா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொண்டை போட்டுக்கோங்க. அதை ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோட ஹேர் பாருங்க எவ்வளோ சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தலை ஃபுல்லும் நல்ல அரிப்பு இருந்துச்சு. நான் ஒரு 1 வீக் கிட்ட மேக்ஸிமம் வந்துட்டு மழைன்றதுனால ஹேர் பேக் போடாம சும்மா நார்மல் ஹேர் வாஷ் தான் பண்ணேன். பட் இப்போ பாருங்க, நான் இந்த ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு அதுல இருக்கிற அந்த வெந்தயமும் வேப்பிலையும் போட்டோம் இல்லைங்களா, அந்த இச்சினஸ் ரொம்ப அப்படியே ஃபுல்லா டோட்டலாவே கிளியர் ஆயிடுச்சு. அதோட நம்ம வந்துட்டு ஆலிவ் ஃபிளாக்ஸீட் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, முடி பாருங்க இது வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரையா இருந்த மாதிரி இருந்தது. இந்த 1 வீக் வந்துட்டு நம்ம எதுவுமே போடாம நார்மலா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டே இருந்ததுனால இன்னைக்கு முடி வந்துட்டு அந்த ஸ்மூத்னஸ் இன்னைக்கே நல்ல டிஃபரன்ஸ் தெரியுது. முடி பாருங்க, அப்படி தூக்கி போட கூட அப்படியே போய் செட் ஆகுது பாருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காம இந்த ஹேர் பேக் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பட் இந்த ஹேர் பேக்னே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஜெல் மாதிரி தான் இருக்கும், ஒரு தண்ணி கன்சிஸ்டன்சியா இருக்கும். நான் நிறைய வந்துட்டு இதுக்கு தான் இது பண்ணேன், அந்த இச்சினஸ் போறதுக்காக தான் நான் அதிகமா இது பண்ணேன். வெந்தய தண்ணி தான் அதிகமாகவும் வேப்பில தண்ணி தான் அதிகமாக யூஸ் பண்ணேன். ஸோ நார்மலாகவே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிற மாதிரி தான். பட் அதில் நம்ம ஃபிளாக்ஸீட் யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் ஜெல் மாதிரி இருந்ததுனால நான் கையிலே அப்ளை பண்ணேன். நிஜமா சொல்றேங்க, சூப்பரா ரிசல்ட் கொடுக்குது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஃபிளாக்ஸீட் வந்துட்டு நம்ம முடியை வந்துட்டு நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு யூஸ் ஆகுது இல்லைங்களா. ஸோ இதை வந்து ரெகுலரா யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க முடி வந்து சாஃப்டாகவும் நல்லா ஷைனிங்காகவும் மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இதோட சூப்பரான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய், டாடா.